ஒரு சாட்சி அளித்துக்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்கிறேன். சங்கீதம் வாசித்தது போல சங்கீதம் முப்பத்தி நாலு நாலு, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஆமாம், உண்மையாகவே இந்த வசனம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. போன வாரம் தேர்ஸ்டே ப்ரேயரில் வந்து நாங்கள் சகோதரிகள்லாம் வந்து evening six o'clock prayer பண்ணிட்டு இருந்தோம். அதில் இருந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய எங்கள் வீட்டு வாசலில் பாம்பு ஒன்று வந்து ஒரு தவளையை வாயில வச்சுட்டு கேட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கு. எனக்கு வந்து தெரியல. நாங்கள் உள்ளே வந்து நானும் பாப்பா தூங்கிட்டு இருக்கா, நான் நான் மட்டும் தான் இருக்கிறேன், ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நேரம் ஹார்ன் அடிக்கிற சவுண்டு கேட்குது. ரொம்ப நேரம் யாரோ வெளியே வாசலில் ஹார்ன் அடிச்சுட்டே இருக்காங்க. நான் எங்கள் அக்காவும் வந்து அதை சொல்கிறதுக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணுறா செகண்ட் லைனில். நான் ப்ரேயர்னால அதை அட்டன் பண்ணலை அந்த ஃபோனை. சரி சொல்லிட்டு என்ன இது ஹார்ன் ரொம்ப நேரம் நம்ம வாசலே அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இத்தனைக்கும் வெளியே லைட் கூட நான் போட்டுல, பூச்சிங்க வருதுன்னு சொல்லிட்டு லைட் பூச்சிலாம் வந்து நிற்கிது, வீடு ஃபுல்லாக ஆகிடுதுன்னு சொல்லிட்டு வெளியே வாசல் லைட் கூட நான் போடலை. சரி சொல்லிட்டு க கதவு திறந்துட்டு போயிட்டு அந்த கேட்டு, நான் நல்ல வேளை நான் கேட்டையும் திறக்கல. ஆக்சுவலாக நான் கேட்டு திறக்கிற இடத்துல தான் அந்த பாம்பு வந்து இருக்குது. நான் கேட்டு திறக்காம எட்டி தான் வந்து அவர் யார் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறேன். இந்த மாதிரி கீழே பாரு அப்படின்னாரு. பார்த்தா அது வந்து இருக்குது, பெரிய பாம்பு தான், சார பாம்புன்னு சொன்னாங்க. அது வந்து தவளையை வச்சுட்டு அங்கே நிற்கிது. நான் ஒருவேளை நான் கேட்டை திறந்துதாலும் சரி, இல்லை நான் போய் அதை மெரிச்சிருந்தாலும் சரி, எங்களுக்கு ஆபத்து நேரிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் நாங்கள் கர்த்தரை தேடினோம். அந்த நேரத்தில் எனக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணாங்க, அதுக்காக நன்றி. நான் தே நான் கூப்பிட்ட வேளையில் ஏசப்பா நான் அந்த போயிடணும் தான் நான் ப்ரேயர் பண்ண சொன்னேன். எப்பா எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்காங்க, அது அதுவே போயிடணும் அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ண சொன்னேன். ஆனால் தேவன் அந்த இடத்துல ஒருத்தர் அனுப்பி அதை சாகடிக்கும்படியாக ஏசப்பா கிருபை கொடுத்தா, அதுக்காக நான் தேவனுக்கு நன்றி கொடான கொண்டு நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.